இதில் ஒரு முட்டையை உடச்சி போட்டுக்கலாம். முதலாவதாக முட்டை, ரெண்டாவதாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவில் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஒயிட் சுகர் கூட சே சேர்த்திக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கிறேன். மூணாவதாக ஒரு ரெண்டு ட்ராப் அளவில் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு ஃப்ளேவருக்காக தான். வெண்ணிலா எசன்ஸ் விரும்பாதவங்க நீங்கள் ஏலக்காய் கூட ரெண்டு பிஞ்ச் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். முட்டை சர்க்கரையெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டோம். ஒரு பீட்டரை வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது சர்க்கரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவு ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இது கூட சேர்த்துடுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாலாவதாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாஃப் கப் அளவில் கோதுமை மாவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் சேர்க்குறேன். கோதுமை மாவு நான் இது வந்து குழந்தைங்களுக்காக நான் சேர்த்துருக்கிறேன். இது நம்ம இப்போ வே விரும்புனா நீங்கள் வந்து மைதா மாவு கூட இதே அளவில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது இது இப்போ கொஞ்சம் கெட்டியான அளவில் தான் இருக்குது. இப்போ இது நம்ம லூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பால் சேர்த்துக்கலாம். இப்போ பால் சேர்த்து நமக்கு மாவு கன்சிஸ்டன்சி நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஃபைனலாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நான் இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேங்க அடுப்பில். நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக அடியில் ஒட்டாமல் வர்றதுக்காக லேசாக நெய் தடவிக்கிறேன். ஆயில் கூட போட்டுக்கலாம், பட்டர் கூட போட்டுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எல்லாம் எடுத்து மேலே அப்படியே விட்டுற வேண்டியதான். தோசை மாதிரி தேய்க்கக்கூடாதுங்க, அப்படியே விட்டுருங்க, வேகட்டும். இப்போ இதில் சக்கரவள்ளி கிழங்கு கலந்துருக்கிறனால நமக்கு நேச்சுரலாகவே ஒரு கலர் கிடச்சிருக்கு, ஆரஞ்சு கலரில். இது இதை தவிர நீங்கள் வந்து பனானா, ஆப்பிள் எல்லாம் கலந்தீங்கன்னா இந்த பேட்டர் வந்து உங்களுக்கு ஒயிட் கலரில் கிடைக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. சக்கரவள்ளி கிழங்குக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொண்டு சொன்ன மாதிரி பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே இது அடங்கியிருக்கு. அது இல்லாமல் கோதுமை மாவு ஃபைபர் கண்டென்ட் கொண்டது, முட்டையும் ரொம்ப ஹெல்த்தியானது. இது எல்லாமே சேர்ந்தனால ஒரு முழு நேர உணவாக இது அமையும். இப்போ பாருங்கள், மேலே பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அடியில் வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஒரு அடுத்த பக்கம். மொத்தமாகவே இந்த டிஷ் செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நம்ம எதுவும் தொட்டுக்கிறதுக்கு தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட கொடுக்கலாம். விரும்புனாங்க அப்படின்னா இதில் தேன் நம்ம தொட்டுக்க கொடுத்துக்கலாம். பட்டரோட வச்சும் கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பிட தரலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ மறுபக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் இப்படி இருக்கும். இதை நம்ம சாப்பிட்ற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது நம்ம அப்படியே கேக் மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். நீங்கள் எதுவுமே இதுக்கு சைட் டிஷ் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆரோக்கியமான வாழ்வு ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.